அத்தியாயம் - 8, யோக மண்டபம். கண்ணனோட வீட்டுல அவங்க அப்பா தன்னோட பேர குழந்தைய கையில வச்சு கொஞ்சிக்கிட்டு இருக்கிறாரு. கொஞ்ச நேரத்துல அந்த குழந்தை அழ ஆரம்பிக்குது. அவரும் அந்த குழந்தைய எவ்வளவோ சமாதானப்படுத்தி பாக்குறாரு. அவரால் குழந்தைய சமாதானப்படுத்த முடியல. இந்த காட்சியை பாக்குற கண்ணனும் கமலியும் ஒருத்தரை ஒருத்தர் பார்த்து சிரிச்சுக்கிறாங்க. கமலியோட மாமனார் கமலியை கூப்பிட்டு, அம்மா குழந்தைய வாங்கு அப்படின்னு சொல்றாரு. அவ இல்ல இல்ல நீங்களே இன்னும் கொஞ்ச நேரம் வச்சு சமாதானப்படுத்துங்க மாமா அப்படின்னு சொல்றா. உடனே கமலியோட மாமனார் சொல்றாரு, ஏமா உன்னோட பொல்லாத்தனம் எல்லாம் இந்த குழந்தைகிட்ட இருக்குமா அப்படின்னு சொல்றதை கேட்ட உடனே கமலிக்கு கோபமா வருது. அதே நேரத்துல அந்த வீட்டோட பின்புறத்துல இருக்கக்கூடிய அரண்மனை தோட்டத்துல இருந்து மணி அடிக்கக்கூடிய சத்தம் கேட்குது. மணிச்சத்தம் கேட்ட உடனே கமலியோட மாமனார் குழந்தைய தரையில போட்டுட்டு அந்த தோட்டத்தை நோக்கி போக ஆரம்பிச்சிட்டாரு. குழந்தை தரையில கிடக்கிறத பார்த்த கமலிக்கு கோபம் அதிகமாகுது. உடனே கண்ணன்ட்ட சொல்லுதா, பாத்தியா உன் அப்பா பண்ணியிருக்க காரியத்தை, பச்சை குழந்தைய இப்படி தரையில போட்டுட்டு ஓட எப்படிதான் மனசு வந்துச்சோ தெரியல அப்படிங்கிறா. உடனே கண்ணன் சொல்றான், கமலி அப்பா பேர்ல எந்த தப்பும் இல்லை, மணி அடிக்கிற சத்தம் கேட்டுச்சுல்ல, அவர் தான் மணி அடிச்ச உடனே தவம் பண்ண போயிருவாருன்னு உனக்கு தெரியும் தானே, நீ ஏன் இவ்வளவு கோபப்படுத, சரி நான் குழந்தைய எடுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கண்ணன் பக்கத்துல வாரான். கமலியும் அந்த குழந்தைய எடுக்கிறதுக்கு வாரா. வரும்போதே கண்ணன் கூட சண்டை போட்டுட்டே வாரான். ஏன் பொல்லாத்தனம் எல்லாம் என் குழந்தைக்கு இருக்குன்னு உங்க அப்பா சொல்லுதாரே, அவர் பையன் மட்டும் ரொம்ப சாதுவாமா அப்படின்னு மூச்சு விடாம பேசிக்கிட்டே என்ன செய்யறா, தரையில கிடக்கக்கூடிய குழந்தைய எடுக்க போறா. குழந்தைய நான் எடுக்கேன்னு கண்ணன் சொல்ல, இல்ல நீ எடுக்க தேவையில்லை, நானே எடுத்துக்கிறேன் என் குழந்தைய, இந்த சேட்டைக்கார பிள்ளைய நீ ஒன்னும் எடுக்க தேவையில்லை அப்படின்னு கமலி அவங்க கூட சண்டை போட, இப்படி ரெண்டு பேரும் சண்டை போட்டுட்டு இருக்காங்க. அவங்க வீட்டு வாசல்ல குதிரை சத்தம் கேக்கு, யாரோ இறங்கி வர்ற சத்தம் கேக்கு. இவங்க ரெண்டு பேரும் நிமிர்ந்து பார்க்காங்க. பார்த்தா சக்கரவர்த்தி வந்து நிக்கிறாரு. சரியா போச்சு, நாட்டுல கூட சண்டை நின்றும் போலுக்கு, வீட்டுல சண்டை நிக்கிற பாடு இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு அவர் அந்த குழந்தைய வந்து பார்த்துட்டு சொல்றாரு, அப்படி கண்ணனை தான் உரிச்சு வச்சிருக்கு, பேசாம சின்ன கண்ணன்னே கூப்பிட்டுறலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்பா எங்க அப்படின்னு கேக்குறாரு. உடனே கண்ணன் சொல்றான், இப்பதான் தியான மண்டபத்துக்கு போனாங்க அப்படின்னு சொல்றான். ஓ, அதுக்குள்ள அவர் தியான மண்டபத்துக்கு போயிட்டாரா அப்படின்னு கேக்குற சக்கரவர்த்தியை பார்த்த உடனே கமலிக்கு சிரிப்பை அடக்கவே முடியல, சிரிக்கிறான். உடனே சக்கரவர்த்தி சொல்றாரு, ஆமாம்மா, வயசான காலத்துல தியானங்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். ஆனா இந்த வயசுல உங்களுக்கு யோகம் சமாதின்னு சிரிப்பா தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு, சரி சரி நான் அந்த யோகிய பார்க்க போறேன் அப்படின்னு சொல்லிட்டு சக்கரவர்த்தி தோட்டத்து பக்கம் போறாரு. தோட்டத்து பக்கம் போகக்கூடிய சக்கரவர்த்தி கமலியை திரும்பி பார்த்து சொல்றாரு, கமலி உன்னோட சிநேகிதி சிவகாமியை நீ சீக்கிரம் பார்க்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு சிரிச்சுக்கிட்டே அவர் மேல நடக்க ஆரம்பிக்கிறாரு. சக்கரவர்த்தி அங்கேருந்து போன உடனே கமலி கண்ணங்கிட்ட கேக்குறா, இது என்ன கண்ணா, இப்படி சக்கரவர்த்தி திடீர்னு வந்து நம்ம மானத்தை வாங்கிட்டாரு, சிவகாமியை கூடிய சீக்கிரம் பார்க்கலான்னு சொல்றாரு, அப்படின்னா யுத்தம் சீக்கிரத்துல முடிய போகுதா கண்ணா, சளுக்கர்கள் தோத்து ஓடிட்டாங்களா, இப்படி ஏதேதோ கேள்வி கேட்டுட்டு இருக்கிறா கமலி. ஆனா இந்த கேள்விக்கெல்லாம் பதிலே சொல்லாத கண்ணன் வேற எதையோ யோசிச்சுட்டு இருக்கான். கண்ணன் உடனே கமலியை கூப்பிட்டு சொல்றான், கமலி எனக்கு ஒரு சந்தேகம் ரொம்ப நாளா இருந்துட்டு இருக்கு. உடனே கமலி கேக்குறா, என்ன சந்தேகம், யார் மேல உனக்கு சந்தேகம், நானும் அப்பாவும் தானே வீட்டுல இருக்கிறோம் அப்படின்னு சொல்றா கமலி. உன் பேர்ல எனக்கு என்ன கமலி சந்தேகம் வந்துட போகுது, எங்க அப்பா பேர்ல தான் எனக்கு சந்தேகமே அப்படின்னு கண்ணன் சொல்ல கமலி கேக்குறா, அப்பா பேர்ல உனக்கு என்ன சந்தேகம்? வேற ஒண்ணும் இல்ல கமலி, அவர் ஏதோ இந்த தியானம் யோகம்னு சொல்லி அந்த நந்தவன மண்டபத்துல போய் ராத்திரி பகலா உட்கார்ந்து இருக்கிறாரு பாத்தியா, என் சந்தேகமே அங்கதான். அந்த இடத்துல ஏதோ அந்தரங்க விஷயம் இருக்குன்னு நான் சந்தேகப்பட்டேன், அந்த சந்தேகம் இன்னைக்கு ஊர்ஜிதமாயிருச்சு கமலி அப்படிங்கிறான் கண்ணன். என்ன சந்தேகம், எப்படி ஊர்ஜிதமாச்சு அப்படின்னு கமலி கேட்க, கிட்டவா சொல்றேன், இத சத்தமா பேச முடியாது, வெளியே யாராச்சும் கேட்டா தப்பா போயிரும், நீ இங்க வா, என் பக்கத்துல வா அப்படின்னு சொல்லி கமலியை ரொம்ப பக்கத்துல கூப்பிட்டு அவளோட காதுல இந்த ரகசியத்தை சொல்றான். கமலி, அப்பாவோட யோக மண்டபத்துல ஒரு சுரங்க வழி இருக்கு, அது கோட்டைக்கு வெளியே போகுது கமலி. சக்கரவர்த்தியின் ஒற்றர்கள் அந்த வழியா அடிக்கடி வந்து போயிட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்ற கண்ணன் அந்த சின்ன கண்ணனை பார்த்து சொல்றான், பாத்தியா இந்த பையன் நான் சொல்றது எப்படி ஒட்டு கேட்டுட்டு இருக்கான்னு அப்படிங்கிறான். ஐயோ, கண்ணனுக்கு தெரியல நம்ம எல்லாரும் கேட்டுட்டு இருக்கோம்னு. சரிங்க, இது ஒரு ஊரறிஞ்ச ரகசியமாவே இருக்கட்டும், தனியா நீங்களும் யார்கிட்டையும் சொல்லிடாதீங்க சரியா? இதுக்கு இடையில மகேந்திர சக்கரவர்த்தி அரண்மனை தோட்டத்துல இருக்கக்கூடிய அந்த யோக மண்டபத்துக்குள்ள போறாரு. காலடி சத்தம் கேட்ட உடனே கண்ணனோட அப்பா திரும்பி பாக்குறாரு. பிரபு, நீங்க தானா, நல்ல சமயத்துல வந்தீங்க, இப்பதான் மணி அடிச்சது அப்படின்னு சொல்லிட்டு அந்த மண்டபத்துல நடு மத்தியில இருக்கக்கூடிய சிவலிங்கத்தை அப்படியே நகர்த்துறாரு. நகர்த்தின உடனே அந்த சிவலிங்கம் இருந்த இடத்துல ஒரு பள்ளமும் கீழே மங்கிய வெளிச்சம், லேசா இருட்டும் வெளிச்சமுமா இருக்குது. அந்த இடத்துல திடீர்னு சத்ருக்னனோட தலை மட்டும் தெரியுது. அப்புறம் கொஞ்ச நேரத்துல சத்ருக்னனுடைய முழு உருவமும் வெளியே வருது. சத்ருக்னா, உனக்காக காத்திருந்து காத்திருந்து போதும் போதும்னு ஆயிருச்சு, ஏன் இவ்வளவு தாமதம், போன காரியம் காயா பழமா அப்படின்னு மகேந்திர பல்லவர் கேட்கிறாரு. உடனே சத்ருக்னன் சொல்றாரு, மகேந்திர பல்லவர் எடுத்த காரியம் என்னைக்காவது காயா இருக்கா? பழந்தா சுவாமி. நீங்க சொன்ன மாதிரியே வேங்கி தூதன் கூட போன சளுக்க வீரர்கள் கிட்ட குண்டோதரன் தானா போய் மாட்டிக்கிட்டான். வேங்கி தூதனையும் குண்டோதரனையும் புலிகேசி முன்னால கொண்டு போய் நிறுத்தினாங்க.
குண்டோதரன் அப்புறம் பாத்தியா, அவன்கிட்ட இருந்து ஏதாச்சும் செய்தி வந்துச்சா அப்படின்னு சக்கரவர்த்தி கேட்கிறாரு. அதுதான் இல்ல, அவனுக்காகத்தான் இவ்வளவு நேரம் காத்திருந்து பார்த்தேன். புலிகேசி மகா மூர்க்கன்னு கேள்விப்பட்டிருக்கேன். குண்டோதரனோட நிலை என்னவோ தெரியல, அவனை ஏதாச்சும் செஞ்சிருப்பானோன்னு எனக்கு கொஞ்சம் கவலையா இருக்கு அப்படின்னு சத்ருக்னர் சொல்ல, குண்டோதரனுக்கு ஒன்னும் நேர்ந்திருக்காது சத்ருக்னா அப்படின்னு சக்கரவர்த்தி சொல்றாரு. எப்படி சொல்றீங்க பிரபு, எதை வச்சு சொல்றீங்க அப்படின்னு சத்ருக்னர் மறுபடியும் கேட்கிறாரு. நம்மோட யுக்தி நாம எதிர்பார்த்ததை விடவும் மகத்தான பலனை அளிச்சிருக்குது சத்ருக்னா. புலிகேசி சமாதான தூது அனுப்பியிருக்கான். இந்த நேரம் அவனுடைய தூதர்கள் என்னோட பதிலுக்காக தெற்கு கோட்டை வாசல்ல காத்திருக்கிறாங்க. நான் உன்னை பார்த்து பேசினதுக்கு அப்புறம் தான் நான் என்ன பதில் சொல்லணும் அப்படிங்கிறத யோசிக்கணுங்கிறதுக்காக தான் நான் சீக்கிரமா இங்க வந்தேன் அப்படின்னு சக்கரவர்த்தி சொல்றாரு. பிரபு, புலிகேசிய நம்பலாமா? அவன் மகா வஞ்சகன்னு சொல்றாங்களே அப்படின்னு சத்ருக்னன் தன்னோட எண்ணத்தை வெளியிடுறாரு. அவ நம்பிக்கை கொள்றதுக்கெல்லாம் இடமே இல்லை சத்ருக்னா. ஆனாலும் குண்டோதரன் திரும்பி வந்துட்டான்னா அவனையும் சில விஷயம் கேட்டு உறுதிப்படுத்திக்கலாமே அப்படின்னு நினைச்சேன். இந்த மாதிரி மகேந்திரர் சொல்லிக்கிட்டு இருக்கும் போதே சத்ருக்னன் எந்த பள்ளத்துல இருந்து வெளியே வந்தானோ அந்த பள்ளத்துல இருமல் சத்தம் கேக்குது. பேசிக்கிட்டு இருக்க அத்தனை பேரும் ஒரு நிமிஷம் ஆடி போயிட்டாங்க. அடுத்த வினாடி அந்த பள்ளத்துல இருந்து குண்டோதரனோட தலை தெரியுது. எல்லாருக்கும் ஒரே சந்தோஷம். அத்தனை பேரும் மொத்தமா சொல்றாங்க, அப்பாடி நீ நல்லபடியா வந்து சேர்ந்தியே அப்படின்னு. குண்டோதரா, உனக்கு ஆயுஸ் 100 தான். இப்பதான் உன்னை பத்தி பேசிக்கிட்டு இருந்தோம், நீ எப்படி திடீர்னு வந்த அப்படின்னு சக்கரவர்த்தி கேட்கிறாரு. உடனே குண்டோதரன் சொல்றான், பிரபு நீங்க தானே அடிக்கடி சொல்லுவீங்க சத்ருக்னரை பின்பற்றி நட, சத்ருக்னரை பின்பற்றி நடன்னு. ஆனா அது ரொம்ப கஷ்டமான காரியம். இந்த இருட்டு சுரங்க வழியில இவரை பின்பற்றுறதுக்காக நான் ஓடோடி வந்தேன், அப்படி இருந்தும் இவரை பிடிக்க முடியல அப்படின்னு குண்டோதரன் சொல்றான். உன் வேடிக்கை பேச்சுக்கு இப்ப நேரம் இல்லை, நீ போன இடத்துல என்ன நடந்துச்சுன்னு விவரமா சொல்லு அப்படின்னு சக்கரவர்த்தி கேட்க குண்டோதரனும் நடந்ததை எல்லாத்தையும் சொல்றான். இப்படி ஒவ்வொரு இடத்துலையும் குண்டோதரன் செய்யறத ரசிச்சு ரசிச்சு குண்டோதரனோட மிகப்பெரிய விசிறி ஆயிட்டேங்க நானு. நீங்க?